இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 8வது அதிகாரமானது இரண்டு முக்கியமான விஷயங்களை எடுத்து வைக்கிறது. ஒன்று, ஆண்டவர் மக்களை பாலைநிலத்தில் நடத்தி வந்த அந்த சூழ்நிலைகளை, அதாவது அவர்களை சோதிக்கும் வண்ணம் பல விஷயங்களை அந்த பாலைவனத்தில் நடந்தது. பட்டினியை அவர்களுக்கு கொடுத்தார். இதன் வழியாக மக்களை உணர வைத்தார் கடவுளுடைய வல்லமை. அங்கு மன்னாவை கொடுத்து மனிதர் அப்பத்தினால் மட்டுமன்று மாறாக கடவுளில் வாய் நின்று வரும் ஒவ்வொரு சொல்லினாலும் உயிர் வாழ்கின்றான் என்ற நீங்கள் அவர்கள் தெரிந்து கொள்ளுமாறு இதை அவர் செய்தார். ரெண்டாவது, ஆண்டவர் இந்த அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார் பாருங்க. உங்களுக்கு நான் பாலும் தேனும் நிறைந்த ஒரு நாட்டை உங்களுக்கு கொடுக்கிறேன், அங்கு எல்லாம் கிடைக்கும். ஏன்? இந்த மலைகளிலே இரும்பு அதிகமாக இருக்கு, செப்பு அதிகமாக இருக்கு, அந்த செல்வ வளங்கள் அதிகமாக குமிஞ்சு கிடக்கு. இப்போ நீங்கள் இதன் வழியாக நீங்கள் உங்களுடைய குடியிருப்புகளை, வீடுகளை பெருசாக கட்டும் பொழுது, செல்வங்களை கூட சேர்க்கும் பொழுது, அது மட்டுமல்ல ஆடு மாடு மந்தைகளெல்லாம் அதிகமாக இருக்கும் பொழுது, நீங்களை உங்கள் நெஞ்சிலே செருக்கை ஏற்றிக்கொள்ளாதவாறு கடவுளை நினைத்து பாருங்கள். நீங்கள் செருக்கை ஏற்று நான் என்னுடைய திறமைகளில் தான் இதெல்லாம் சம்பாதிச்சேன் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால், ஏன்னா கடவுள் உங்களை பாலைவனத்திலும் நடத்தி சென்றிருக்கிறார், பாம்பும் தேளும் நிறைந்த இடத்தையும் காமிச்சிருக்கிறார். அப்ப அவருடைய ஒரு வார்த்தை உங்களை அழிக்க போதும். அதற்கு எச்சரிக்கையாக இருங்கள், கடவுளுக்கு பயந்து நடங்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறார் இந்த அதிகாரத்தில் மோயிசன். அன்புக்குரியவர்களே, நமக்கும் இது ஒரு பாடமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் அதிகாரம், பாசு, பணம் எல்லாமே வந்த உடனே இது நான் என் திறமையில நான் எடுத்தேன், சம்பாதித்தேன் என்ற எண்ண ஓட்டத்திலே நாமும் மயங்கி போகிறோம். அது ஆண்டவரால் நடக்கிறது என்ற எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவி மடுப்போம்.
இன்று நான் உங்களுக்கு கட்டளையிடும் எல்லா கட்டளைகளையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிருங்கள். அதனால் நீங்கள் வாழ்ந்து பெருகி ஆண்டவர் முன் உங்கள் மூதாதையருக்கு கொடுப்பதாக ஆணையிட்டு கூறிய நாட்டில் புகுந்து அதை உங்கள் உடைமையாக்கிக் கொள்வீர்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் பாலை நிலத்தில் உங்களை கூட்டிச் சென்ற எல்லா வழிகளையும் நினைவில் கொள்ளுங்கள். அதன் மூலமே அவர் உங்களை தாழ்நிலைப்படுத்தினார். அவர் தம் கட்டளைகளை நீங்கள் கடைபிடிப்பீர்களோ மாட்டீர்களோ என உங்கள் உள்ளத்தில் இருப்பதை அறிந்து கொள்ளவும் உங்களை சோதித்தார். அவர் உங்களை தாழ்நிலைப்படுத்தினார், உங்களுக்கு பசியை தந்தார். ஆனால் மனிதர் அப்பத்தினால் மட்டுமன்று, மாறாக கடவுளின் வாயினின்று வரும் ஒவ்வொரு சொல்லினாலும் உயிர் வாழ்கிறார் என நீங்கள் தெரிந்து கொள்ளுமாறு நீங்களும் உங்கள் மூதாதையர்களும் அறிந்திராத மன்னாவினால் உங்களை உண்பித்தார். இந்த 40 ஆண்டுகளும் உங்கள் மேலுள்ள ஆடை நைந்து போகவில்லை, உங்கள் காலடிகள் வீங்கவும் இல்லை. ஒருவன் தன் பிள்ளையை கண்டித்து திருத்துவது போல் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களையும் கண்டித்து திருத்தினார் என்பதை உங்கள் உள்ளத்தில் உணர்வீர்களாக. உங்கள் கடவுளாகிய ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடியுங்கள். அதுவே அவர் தம் வழிகளில் நடந்து அவருக்கு அஞ்சி வாழ்வதாகும். ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை வளமிகு நாட்டிற்கு அழைத்துச் செல்லுகிறார். அந்த நாடு பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் பாய்கின்ற ஆறுகளையும் ஊற்றுகளையும் ஏரிகளையும் கொண்டது. அது கோதுமை, திராட்சை, அத்தி, மாதுளை, வார்கோதுமை ஆகியவை நிறைந்த நாடு. அது ஒலிவ எண்ணெயும் தேனும் நிறைந்த நாடு. அந்த நாட்டில் பஞ்சமின்றி நீங்கள் அப்பங்களை உண்பீர்கள். அங்கு உங்களுக்கு எந்த குறைவும் இராது. அந்த நாட்டின் பாறைகள் அனைத்தும் இரும்பு நிறைந்தவை. அதன் மலைகளிலிருந்து செம்பு வெட்டி எடுக்கலாம். நீங்கள் உண்டு நிறைவு கொள்வீர்கள். அப்பொழுது வளமிகு நாட்டை உங்களுக்கு கொடுத்ததற்காக உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவீர்கள். இன்று நான் உங்களுக்கு கட்டளையிடுகின்ற கட்டளைகள், நியமங்கள், முறைமைகள் ஆகியவற்றினின்று வழுவி உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்து போகாதபடி கவனமாயிருங்கள். நீங்கள் உண்டு நிறைவு கொள்ளும் போதும், அழகிய வீடுகளை கட்டி அவற்றின் குடியிருக்கும் போதும், உங்கள் ஆடு மாடுகள் பல்கும் போதும், வெள்ளியும் பொன்னும் உங்களுக்கு மிகுதியாகும் போதும், உங்களுக்கு உள்ளதெல்லாம் பெருகும் போதும், நீங்கள் நெஞ்சில் செருக்குற்று அடிமைத்தனத்தின் வீடாகிய எகிப்து நாட்டிலிருந்து உங்களை கூட்டி வந்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்துவிட வேண்டாம். அவரே கொல்லிவாய் பாம்புகளும் தேள்களும் நிறைந்த நீரூற்று வறண்ட நிலமான அந்த பரந்த கொடிய பாலைநிலத்தில் உங்களை வழி நடத்தியவர்.
இறுகிய அந்த பாறையிலிருந்து உங்களுக்காக நீரை புறப்படச் செய்தவர். உங்கள் மூதாதையருக்கு தெரிந்திராத மன்னாவால் பாலை நிலத்தில் உங்களை உண்பித்தவர். இறுதியில் உங்களுக்கு நல்லது செய்வதற்காக உங்களை தாழ்நிலைப்படுத்தி சோதித்தவரும் அவரே. எனவே எங்கள் ஆற்றலாலும் எங்கள் கைகளின் வலிமையுமே இந்த செல்வங்களை எங்களுக்கு ஈட்டித் தந்தன என உங்கள் உள்ளங்களில் எண்ணாதபடி கவனமாயிருங்கள். உங்கள் மூதாதையருடன் தாம் ஆணையிட்டு செய்து கொண்ட உடன்படிக்கையை உறுதிப்படுத்துமாறு இந்நாளில் இருப்பது போன்று செல்வங்களை ஈட்டவல்ல அந்த ஆற்றலை உங்களுக்கு அளித்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நினைவில் கொள்ளுங்கள். மாறாக உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்து வேற்று தெய்வங்களை பின்பற்றி அவற்றை பணிந்து வணங்கினால் நீங்கள் அழிந்து போவீர்கள் என்று இன்றே உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு நீங்கள் செவி கொடுக்காமல் இருந்தால் உங்கள் கண்கள் காண அவர் அழியச் செய்த மற்ற மக்களினங்கள் போல இறுதியில் நீங்களும் அழிந்து போவீர்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.